Kopase நண்பர்களுக்கு வணக்கம். டெல்லியில் காங்கிரஸ் கட்சி C W C மீட்டிங்கை கூட்டியிருக்கிறாங்க. மல்லிகார்ஜுன கார்கேலேருந்து காங்கிரஸ் கட்சியினுடைய பெரும் தலைவர்களும் அந்த மா மீட்டிங்கில் கலந்து கொண்டிருக்கிறாங்க. மகாராஷ்டிரா மாநிலத்தில் நடைபெற்ற தேர்தல், அதில் காங்கிரஸ் கட்சி இந்தியா கூட்டணி கட்சி பெற்ற தோல்வி, ஹரியானாவில் பெற்ற தோல்வி, இதை குறித்ததெல்லாம் விவாதிக்கப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் ஏற்படக்கூடிய கோளாறுகள், முறைகேடுகள், அதை குறித்து வரக்கூடிய சந்தேகங்களை குறித்ததும் அங்கே டிஸ்கஸ் பண்ணதாக சொல்லப்படுகிறது. அதோடு மட்டும் இல்லாமல் வருகின்ற சட்டமன்ற தேர்தல்களில் நம்ம விழிப்போடு இருக்கணும். டெல்லி மற்றும் பீகார் மாநில தேர்தலில் நம்ம வெற்றி பெறுவதற்கான அனைத்து வேலைப்பாடுகளையும் இப்பொழுதே தொடங்க வேண்டும் அப்படிங்கிற டிஸ்கஷன் நடந்திருக்கிறது. இதை மட்டும் இல்லாமல் இன்னும் பல்வேறு முக்கியமான விஷயங்களையும் அந்த மீட்டிங்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. தொடர்ந்து நமக்கு ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய அனைத்து இடங்களிலும் வெற்றிக்கு பக்கத்தில் வந்துட்டு நாம் தோல்வியை சந்திக்கிறோம்னா அதுக்கு பின்னாடி ஏதோ இருக்குது, அதை நம்ம கூர்ந்து ஆராய்ந்து பார்க்கணும் அப்படிங்கிற விஷயத்தை குறித்தும் டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். மறக்காமல் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவையும் லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. ஸோ இந் டெல்லியில் காங்கிரஸ் ஒர்க்கிங் கமிட்டி, காங்கிரஸ் கட்சியினுடைய உச்சகட்ட ஒரு குழு அப்படின்னே சொல்லலாம். அந்த கமிட்டி வந்து கூடியிருக்கிறாங்க. mallikarjunkharge, rahul gandhi, K C Venugopal, Priyanka காந்தியிலேருந்து சோனியா காந்திலேருந்து எல்லாருமே கூடியிருக்கிறாங்க. அதை கூடி ஒரு மிகப்பெரிய அளவில் டிஸ்கஷன்ஸ் நடந்து அந்த இறுதியில் வந்து சில தீர்மானங்கள், சில முடிவுகள்லாம் எட்டப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதில் கட்சியினுடைய தலைவர் அப்படிங்கிற பொறுப்பில் mallikarjuna kharge வந்து கட்சி நிர்வாகிகளை விளாசு விளாசுன்னு விளாசி இருக்கிறாரு அப்படின்னே சொல்லலாம். பல விஷயங்களை குறித்து கேள்விகள் கேட்கப்பட்டுக்கிட்டு வருது. ஹரியானா மாநிலம், மகாராஷ்டிரா இந்த ரெண்டு மாநிலங்களிலுமே காங்கிரஸ் கட்சி அல்லது இந்தியா கூட்டணி வெற்றி பெறக்கூடிய வகையில் இருக்கிறப்ப திடீர்னு எப்படி தோல்வியை சந்தித்தோம், அதுவும் வெற்றிக்கு பக்கத்தில் வந்துட்டு தோல்வியை சந்திச்சிருக்கோம். இது வந்து நம்ம இப்படியே விட்டுக்கிட்டு போனோம்னா ஃபாசிச சக்திகள் வந்து அவங்க ரூட்டை வந்து இன்னும் அதிகப்படுத்திக்கிட்டே போவாங்க அப்படின்னு விளாசி இருக்கிறாரு. அதுக்கு பல்வேறு கேள்விகளை அந்த நிர்வாகிகளிடம் mallikarjuna kharge அவர்கள் கேட்டிருக்கிறாரு. ஸோ அதை பற்றி தான் முழுசாக விரிவாக பார்க்க போகிறோம். இந்த மகாராஷ்டிரா மற்றும் ஹரியானா தேர்தல் மட்டுமல்ல, நாடாளுமன்ற தேர்தலும் சரி, அதற்கு முன்பு நடைபெற்ற ஐந்து மாநில சட்டமன்ற தேர்தல்களில் தெலுங்கானாவில் மட்டும்தான் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெறுகிறது. ராஜஸ்தான், சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், மிசோரம். மிசோரத்தை கூட அங்கே விட்டுறலாம், அங்கே லோக்கல் பார்ட்டி தான் டாமினண்ட்டாக இருக்கிறாங்க, இருப்பாங்க. காங்கிரஸுக்கு பெரிய பிளேயர் இல்லை. ஆனால் பிஜே இந்த தடவை பிஜேபி பெருசாக அங்கே இதாக முடியல. மணிப்பூர் விவகாரத்தை ஒட்டி காங்கிரஸ் தான் ஓரளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு ஒரு தேசிய கட்சியாக அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் சத்தீஸ்கர் மற்றும் மத்திய பிரதேசத்தில் காங்கிரஸ் கட்சி தான் வெற்றி பெறும் அப்படின்னு அனைத்து மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய தேர்தலுக்கு பிந்தைய மற்றும் முந்தைய கருத்து கணிப்புகள் வந்து வெளிவந்தது. ஏன் ராஜஸ்தான்லேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு முறை காங்கிரஸ் வரும், ஒரு முறை பிஜேபி வரும்னு சொல்லிக்கிட்டு இருந்த அந்த இடத்துல காங்கிரஸ் இந்த தடவை ரெண்டாவது கண்டினியூவாக வர வாய்ப்பு இருக்குது. அசோக் கெலாட் வந்து நிறைய நல்லது பண்ணியிருக்கிறாரு. மக்கள் மத்தியில் அந்த பெண்களுக்கு இலவச பேருந்து மற்றும் அந்த இலவசமாக கொடுக்கக்கூடிய அந்த மாதாந்திர உதவித்தொகை வந்து மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் உதவியாக இருந்திருக்குது. அந்த ம அந்த மாநிலத்தில் ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணியிருக்குது. அரசு ஊழியர்கள் எல்லாமே அந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வந்ததுனால காங்கிரஸ் கட்சிக்கு ஃபேவராக இருக்கிறாங்க அப்படின்னு தொடர்ந்து செய்திகள் வந்துச்சு. ஆனால் யாரும் எதிர்பாராத விதமாக பார்த்தீங்கன்னா மூன்று மாநிலத்திலுமே பிஜேபி வெற்றி பெறுகிறது. அப்போவே அந்த மாநில தேர்தல்களில் வெற்றி பெற்ற உடனேயே modi வந்து சொல்லிட்டாரு, நாடாளுமன்ற தேர்தலுக்கான தொடக்கம் தான் இது அப்படிங்கிற மாதிரி ஒரு நெரட்டிவை பில்டு பண்ண ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் ஜனவரியில் ராமர் கோவிலில் திறந்தாங்க. ஒரு அவர்களே வந்து ஒரு மிகப்பெரிய கான்ஃபிடென்ட்டில் தான் இருந்தாங்க. நானூறு இடங்களை ஜெயிப்போம், நானூறு இடங்களை ஜெயிச்சு நாங்கள் வந்து அரசியலமைப்பு சட்டத்தையே மாற்றிடுவோம் அப்படிங்கிற லெவலுக்கெல்லாம் அவர்கள் இருந்தாங்க. ஆனால் காலங்கள் செல்ல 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 அவர்கள் நடத்திய கல ஆய்விலே தெரியுது, பிஜேபி தனியாகவே தனிப்பெரும்பான்மை பெறாது அப்படிங்கிறதுனால முன்னெச்சரிக்கையாகவே அவர்கள் என்டிஏ கூட்டத்தை கூட்டி அவர்கள் வந்து களத்தில் இறங்கி பயங்கரமாக வேலை செய்ய ஆரம்பித்தாங்க. மாறாக காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயும் இந்தியா கூட்டணிக்குள்ளேயும் அந்த அளவுக்கு ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையோட செஞ்சாங்களா அப்படின்னா அது கம்மி தான். பிஜேபி செய்ததை விட பாஜக தரப்பில் வந்து பெரிய அளவுக்கு செய்யலை அப்படிங்கிறத தான் நம்ம உண்மையாக ஒத்துக்கணும். ஸோ இப்போ அதிலிருந்து கிடைக்கப்பட்ட பாடங்களை இப்போ வந்து காங்கிரஸ் கட்சி திரும்பவும் எஸ்டாப்ளிஷ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க அப்படிங்கிற செய்திகள் வருது. ஸோ இந்த ஒர்க்கிங் கமிட்டியில் பிரதானமாக பேசப்பட்டது இந்த இவிஎம் குறித்ததான முறைகேடுகள், சந்தேகங்கள், குற்றச்சாட்டுகள், அதில் இருக்கக்கூடிய குளறுபடிகள், இதை இதை வந்து முதன்முறையாக ஒரு தேசிய கட்சி வந்து ஒர்க்கிங் கமிட்டி வரைக்கும் எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. மீண்டும் நம்ம வந்து அந்த பேலட் பேப்பர் மெத்தடுக்கு வரணும் அப்படிங்கிற அடிப்படையில் பேசப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதில் லிஸ்ட் பை லிஸ்ட்டாக வந்து mallikarjunkharge அவர்கள் பேசியிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு கா பாஸ்ட் எலெக்ஷன்ஸில் வந்து எப்படி காங்கிரஸ் கட்சி பெர்ஃபார்ம் பண்ணுச்சு, அப்புறம் வந்து ஃப்யூச்சர் எலெக்ஷனுக்கு நம்ம எப்படி பிளான் பண்ணணும், அப்புறம் வந்து ஸ்ட்ராட்டஜிக்கில் வந்து சில சேஞ்சஸ் கொண்டு வரணும் அப்படின்னு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதை தான் இப்போ வரிசையாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாஸ்ட் எலெக்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா மகாராஷ்டிரா, ஹரியானா போன்ற மாநிலங்களாக இருக்கட்டும், அதற்கு முன்பு இருக்கக்கூடிய மாநிலங்கள்லாம் நம்ம வந்து இந்த மாநிலங்கள் அனைத்துலேயுமே களம் வந்து நமக்கு ஃபேவராக இருந்தது. ஆனால் அதை வந்து நம்ம லூஸ் பண்ணிட்டோம். அதற்கு காரணம் ஓவர் கான்ஃபிடென்ஸில் இருந்தோமா, இல்லை களம் நமக்கு சாதகமாக இருக்குன்னு கள வேலைகளை வந்து செய்யாமல் விட்டுட்டோமா அப்படிங்கிறத நம்ம சீர்தூக்கி பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்கிறாரு. பார்ட்டி வந்து இந்த ஃபேவரபிள் பொசிஷன் அப்படிங்கிறத விக்டரி பொசிஷனுக்கு நம்ம மாற்றுறதுக்கு உழைக்கணும் அப்படிங்கிறதையும் பேசியிருக்கிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா டெல்லி மற்றும் பீகார் எலெக்ஷன் வந்து நெக்ஸ்ட்டு இயரில் முதல் கா காலகட்டத்தில் வந்து வர இருக்கிறது. அங்கே வந்து நம்ம ப்ரிப்பேர் ஆகணும், இப்போவே ப்ரிப்பேர் ஆகணும். அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் இஷ்யூஸ் எல்லாம் ஐடென்டிஃபை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வெறும் நேஷ்னல் இஷ்யூஸில் மட்டுமே இது இருக்காதீங்க, லோக்கல் இஷ்யூஸ் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி அதை பிரதானப்படுத்தி களத்தில் இறங்கி பிரச்சாரம் பண்ணுங்கள்.
அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஓட்டர்ஸோட லிஸ்ட்டு, நமக்கு சாதகமாக எப்பயுமே காங்கிரஸ் கட்சிக்குன்னு இருக்கக்கூடிய ஓட்டர்ஸோட லிஸ்ட்டை வந்து கேதர் பண்ணுங்கள், அந்த ஓட் பேங்கை வந்து செதறாமல் இன்டாக்டாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க அப்படிங்கிற முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராட்டஜிக் சேஞ்சஸ், இவன் அந்த பொலிட்டிக்கல் ட்ராக் பண்ணுறது, ஆப்போனண்ட்டை டெய்லி பேசிஸில் ட்ராக் பண்ணி அதுக்கு தேவையான முடிவுகள் எடுக்கிறது, அவன் என்ன பண்ணுறான், அவன் என்ன அவனுடைய செயல்பாடுகள் என்ன, அதை மக்கள் மத்தியில் எக்ஸ்போஸ் பண்ணுற விஷயங்கள்லாம் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அக்கௌண்டபிலிட்டி, பார்ட்டிக்குள்ளே அக்கௌண்டபிலிட்டி எடுக்கணும், தப்பு பண்ணால் அதை சரி பண்ணணும், பொறுப்பேற்றுக்கணும், இந்த விஷயத்தில் இவங்க அவங்க ரெஸ்பான்சிபிளாக இருந்து அந்த விஷயங்களை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பேசியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மைக்ரோ லெவல் கம்யூனிகேஷன் ஸ்ட்ராட்டஜி வந்து ஆப்போனா அப்போசிஷனை வந்து கவுண்டர் பண்ணுறதுக்கு தேவை. அதே மாதிரி அவங்க பிஜேபி தரப்புலேருந்து கொண்டு வரக்கூடிய ப்ராப்பகேண்டா அப்புறம் மிஸ் இன்ஃபர்மேஷனை வந்து கவுண்டர் பண்ணுறதுக்கு நம்ம சைடில் மைக்ரோ லெவல் கம்யூனிகேஷன் வேணும், உடனே உடனே அதை ஆதாரத்தோடு அம் அம்பலப்படுத்தணும் அப்படிங்கிறதையும் டிஸ் டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரிசல்ட்டை வச்சு காங்கிரஸ் கட்சி நம்ம இன்ட்ராஸ்பெக்ட் பண்ணி இம்ப்ரூவ் பண்ணணும், எங்கெங்கே என்னென்ன பாதக சாதக சூழ்நிலைகள் வந்திருக்கு அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் பார்க்கணும் அப்படின்ட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு பிரதானமாக இந்தியா மற்றும் அந்தந்த மாநிலங்களில் லோக்கலாகவும் இருக்கக்கூடியது அன்எம்ப்ளாய்மெண்ட், இன்ஃப்ளேஷன், எக்கனாமிக் இன்இக்வாலிட்டி போன்ற விஷயங்கள் தலைதூக்கி தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் caste census, social justice, harmony போன்ற விஷயங்களுக்கும் மக்கள் மத்தியில் இன்றைக்கி வரவேற்பு இருக்குது. அந்த அதனுடைய முக்கியத்துவத்தை பற்றியும் நம்ம மக்களுக்கு எடுத்து சொல்லணும், அந்த விலைவாசி உயர்வு போன்ற விஷயங்களையும் நம்ம எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் வந்து முக்கியமாக ஸ்டேட் ஸ்பெசிஃபிக் இஷ்யூஸை மையப்படுத்தி கேம்பெயின் ஸ்ட்ராட்டஜியை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நரேட்டிவ் பில்டிங்கில் வந்து நம்ம மிஸ் ஆகுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. செல்ஃப் டாக், கட்சிக்குள்ளே இருக்கிறவனுங்களே என்னத்தையாவது பேசி உளறிக்கிட்டு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் மாறி மாறி பேசி ஒட்டுமொத்த ஸ்ட்ராட்டஜியுமே வந்து குலைச்சி போட்டுறானுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கடந்த கால தவறுகள்லேருந்து கற்றுக்கிட்டு சில இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் வந்து எலிமினேட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டெஸ்ட் பண்ணக்கூடிய இது எலெக்ஷனை கண்டெஸ்ட் பண்ணக்கூடிய விஷயங்களில் அதை ஒரு டிராஸ்டிக்காக ஒரு முடிவெடுத்து அதுக்கான குயிக் மெத்தடை வந்து நம்ம அடாப்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதோடு சேர்த்து அந்த கம்ப்ளீட்டாக மிஸ்இன்ஃபர்மேஷன் ப்ராப்பகேண்டா வந்து எஃபெக்டிவாக எப்படி வந்து இது இது பண்ணுறதுக்கு கவுண்டர் பண்ணுறதுக்கான ஸ்ட்ராட்டஜி வந்து நமக்கு காமனாக ஒரே மாதிரியான எல்லா இதையும் கொண்டு வரணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கடைசியாக இப்படி தொடர்ந்து நம்ம வெற்றிக்கு பக்கத்தில் வந்து தோல்வியை சந்தித்தோம் அப்படின்னா எளிதாக பிஜேபிக்காரர்கள் வந்து நம்மளை பிராண்டு பண்ணிடுவாங்க. நம் ஆனால் வெற்றிக்கும் தோல்விக்குமான இடைவெளி அப்படிங்கிறது கொஞ்சம் தான் இருக்கும். ஆனால் அவர்கள் என்னமோ இமாலய வெற்றி பெற்ற மாதிரி நரேட்டிவ் பில்டு பண்ணி ஒரு ப்ராப்பகேண்டா செட் பண்ணுவாங்க. காங்கிரஸ் கட்சி படுதோல்வியை சந்தித்த மாதிரி அவர்கள் இது பண்ணுவாங்க. பட் நம்ம வந்து நமக்கு சாதகமாக களம் இருக்குதுன்னா அதை எப்படி வெற்றியாக மாற்றுவது அப்படிங்கிறத நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். களத்தில் இறங்கி கடைநிலை மக்கள் வரைக்கும் போய் அந்த ஓட்டுக்கள் வந்து சிறதா சிதறாதபடிக்கு அதை நமக்கு கன்வெர்ட் பண்ணி கொண்டு வரணும் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான டிஸ்கஷனை வந்து செயல்படுத்தி அந்த செயல்பாடுகள் மூலமாக வெற்றியை பெறுவது அப்படிங்கிறது காங்கிரஸ் ஏற்கனவே நிரூபித்திருக்கிறது. எங்கே அப்படின்னா கர்நாடக மாநிலம், தெலுங்கானா மாநிலம், ஹிமாச்சல் பிரதேசம், இந்த மூன்று மாநிலங்களிலுமே சிறப்பாக செயல்பட்டு தான் வெற்றியை பெற்றாங்க. மற்ற மாநிலங்களில் மாநில தலைவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய இப்போ அசோக் கெலாட்னா அவர் சொந்த கட்சி வேட்பாளர்களுக்கே அவருடைய ஆதரவாளர்கள் வந்து சுயேட்சையாக நிற்க வச்சவர். அதே மாதிரி பூபேஷ் பாகல் சத்தீஸ்கரில் வந்து காங்கிரஸ் தலைமை சொன்ன பல விஷயங்களை க கேட்கவே கிடையாது. கமல்நாத் சொல்லவே வேண்டாம், அவர் சாஃப்ட் ஹிந்துத்துவா எடுத்து பிஜேபியோடையே போகிற அளவுக்கு அவர் வந்து முடிவெடுத்தார். அதே மாதிரி தான் ஹரியானாவிலையும் புபீந்தர் சிங் ஹூடா அவங்க அவங்க ஃபேமிலிக்கு எதிராக பல குற்றச்சாட்டுகள் இருக்குது காங்கிரஸ் கட்சிக்கு உள்ளாகவே. மகாராஷ்டிராவில் கூட்டணி பஞ்சாயத்துகள். ஸோ இப்படி காங்கிரஸ் கட்சிக்கு உள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்கே காங்கிரஸ் தலைவர்களுக்கு நேரம் இல்லைன்னா தேர்தலில் எப்படி வெற்றி பெறுறது அப்படிங்கிறது தான் இன்றைக்கு ரியலைஸ் பண்ணியிருக்காங்கன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.